ஐ, பந்தல்லாம் போட்டாச்சே. எடி சர்மி.
என்னடி?
இங்க பாருடி, பந்தல்லாம் போட்டாச்சு.
ஆமா, அது நேத்து சாயங்காலமே போட்டாச்சு. நான் இங்க தானே இருந்தேன், நான் எல்லாம் பார்க்க தான் செஞ்சேன்.
ஓ, நேத்தே போட்டாச்சு?
ஆமா ஆமா, சாயந்தரம்.
அப்ப இன்னைக்கு பாட்டு போட்டுருவாவல்ல?
சாயங்காலம் போல போடுவாவன்னு சொன்னாவ பாத்துக்க.
செம்ம ஜாலி, அழகா கிடந்து உள்ள கிடந்து ஆடலாம்.
ஆமாடி.
அப்பா இன்னும் வரலையா?
ஆமா, எல்லாத்தையும் என்கிட்ட கேளு, எனக்கு தானே எல்லாம் தெரியும்.
ஏ மக்கா, சுகமா இருக்கியா? ஆ, நல்லா இருக்கே. நீங்க எப்படி இருக்கிறீங்க? மாமா நல்லா இருக்காவளா? ஆ, நல்லா இருக்காவ மக்கா. இந்த விசேஷத்துக்கு வந்தியா? ஆமா ஆமா தே. மாரி, உங்க வீட்டுக்காரரு, பிள்ளைகள் எல்லாம் எப்படி இருக்கு? எத்தனை பிள்ளைகள்மா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு உன்னைய. எத்தி, நான் இங்க அடிக்கடி வரதானே செய்யும், உங்களை தான் காணவே செய்யாது. நீங்க எங்க போயிருந்தீங்க? எனக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, பொட்டை பிள்ளைகள். அண்ணா நின்னுட்டு இருக்காளோ பாருங்க. ஓ, அண்ணா நிக்காள்வல்ல, அவளுலா? ஆமா ஆமா. எடி, நான் என் மாமன் வீட்ல இருந்தேன். இப்ப தானே ஊருக்கு வந்திருக்கேன். அதனால நான் ஒண்ணும் பார்த்திருக்க மாட்டேன் பாத்துக்க ரொம்ப. ஓ, அப்படியா? உங்க பிள்ளைலாம் நல்லா இருக்காவளா? பேர பிள்ளைலாம் எப்படி இருக்கு? எல்லாரும் நல்லா இருக்காவ மக்கா. உன் வீட்டுக்காரரு என்ன வேலை பார்க்காரு? அவிய கட்டட வேலை பார்க்காவ. ஆ, உங்க கல்யாணத்தோட பார்த்தது பாத்துக்க. அதுக்கப்புறம் அவரை பார்த்ததே இல்ல. இங்க வந்திருக்காரா? எத்த, இப்ப வருவாவ, காமிச்சு தரேன் என்ன? ஆ, சரிம்மா. நீங்க அப்படியே வீட்டுக்கு வாங்க, ஏன் இங்க நின்னுட்டு இருக்கிறீங்க? இப்ப நான் அங்க வந்து என்ன செய்ய போறேன்? உங்க அம்மையை ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பார்த்து பேசிட்டேன். நான் எங்க வீட்டுக்கு போறேன். பிறவு பார்க்கலான்னு. என்ன போறா பாருங்க எங்க வீட்டுக்காரரு. ஓ, இவியலா? ஆமா ஆமா. கல்யாணத்தோட இந்த மனுஷன் என்ன ஒல்லியா இருந்தாரு, இப்ப நல்ல வண்ணமா இருக்கவா, ஆளு வேற மாதிரி இருக்கு பாத்துக்க. <laughs> நான் மட்டும் என்ன, மிந்தி என்ன ஒல்லியா இருப்பேன், இப்ப தானே இப்படி வண்ணம் போட்டிருக்கேன். ஆமா ஆமா, ஆனாலும் உன்னையே நான் மிந்தி பாத்திருக்கோம்ல இடையில, அதனால கொஞ்சம் லேவா தெரியுது. அவரை ரொம்ப நாள் கழிச்சுல பாக்கேன், ரொம்ப நாளா, ரொம்ப வருஷம் கழிச்சு பாக்கேன். <laughs> ஆமா, சரி, நான் அப்ப போயிட்டு வரேன். ஆ, சரி மக்கா. ஐ, அப்பா வந்தாச்சு.
தங்கம், கொஞ்சம் இந்த சூட்கேஸை இறக்குமா?
அண்ணா வாரேன். இடி வா, உள்ள போவோம்.
ஏன், இதுல வையி, சூட்கேஸை நான் எடுத்துட்டு போறேன்.
பரவாயில்லைங்க, நான் கொண்டு போயிருவேன்.
அம்மைக்கு அவிய வீட்டுக்கு வந்துட்டா ரெண்டு மடங்கு பலம் வந்துரும் பாத்தியா?
வீட்ல எதுனாலும் அப்பாவை நம்மள செய்ய சொல்லுவாவ. இங்க வந்தோன்னு சொல்லிட போறோம், நானே எடுத்துட்டு போயிருவாங்களாம்.
ஏ மக்களே, அப்பாக்கு எல்லாம் கேட்டுட்டு தான் இருக்குது.
கேக்கட்டும் தானப்பா சொல்லியா?
உங்க அம்மைக்கு இப்ப கேக்கன்னு ஆடி தள்ளிடுவா. கேட்காம பேசுங்க.
அதான் பின்னாடி நின்னு பேசிட்டு நிக்கும் கேட்காதுன்னு. மருமகனே வாங்க, உள்ள வாங்க.
ஆ, வாரேன் மாமி.
ஏ பிள்ளைகளா வாங்க, ஏன் அங்கேயே நின்னுட்டு இருக்கிறிய?
என்ன பாட்டி, தலை நிறைய மல்லிப்பூதான், ஒரே ஜாலிதான்.
சும்மா கடங்கட்டி, நான் வைக்க மாட்டேன் வைக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு உங்க சித்தி தான் வச்சு விட்டுருக்கா. எப்படி மக்கா இருக்கு? அழகா இருக்கு பாட்டி. டெய்லி இப்படி நல்லா அழகா தலை சீவி பூ வச்சா எவ்வளவு சூப்பரா இருக்கும். இப்படியே வைங்க. இந்த வயசான காலத்துல எங்களுக்கு என்னத்துக்கு? நீங்களே முடிய விரிச்சு போட்டு அலையிறிய. நான் இப்படி பின்னி பூ வைக்கணும்னு நல்லா சொல்லியாள்வல.
அப்போ ஒண்ணு பண்ணுவோம் பாட்டி, நீங்களும் எங்களை மாதிரி ஹேர் கட் பண்ணிருங்க.
<laughs> மாமி, எப்படி பண்ணிருவோமா?
வாங்க மருமகனே, அவ்வளவு கிடக்காள்வ, நீங்க உள்ள வாங்க.
ஆ, வாரேன் வாரேன்.
இந்த அம்மையை பாரு, நைஸா கட்ட போய் என்கிட்ட தந்துட்டு போயாச்சு.
ஏடி, அதுக்குள்ள பண்டம்லாம் இருக்கு, உள்ள போய் சாப்பிடுவோனே.
ஆ ஆ, வா. வாங்க வாங்க, இத்தா உள்ள வாங்க.
ஆ, வாரேன் வாரேன். செல்வி, என்ன வரும்போதே இட்லி பாத்திரத்தோட நிக்கா? அந்த ஆளு தந்து அப்படியே அனுப்பிடலான்ட்டா.
சே, என்ன தாங்க இப்படி கேட்டுப்பிட்டிய? கரெக்டா சாப்பிடுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணணும்னு நீங்க வாரிய, அதான் அப்படியே உட்கார்ந்து சாப்பிட்டு வந்தா. உங்களுக்கு பசிக்கலையா? மணி 8:30 மேல ஆகல.
சும்மா விளையாட்டுக்கு கேட்டேம்மா.
தெரியும் தெரியும், அதெல்லாம் இருங்க, சாப்பிடுவோம். மக்களே, ரெண்டு பேரும் அழகு போல வந்திருக்கிறீங்களேடி. நல்லா இருக்குவ துணி. சர்மி துணி யார் எடுத்து கொடுத்தது?
சித்தி, அத்தை எடுத்து கொடுத்தது.
அதானே பார்த்தேன், உங்க அம்மா இப்படி எல்லாம் எடுத்து தர மாட்டாளே. என்னது எடுத்து தர மாட்டா? சர்மி போட்டிருக்கால அந்த துணியை சொன்னேன். ஆ ஆ, மைனி எடுத்து கொடுத்ததுதான், அதான் கேட்டேன். சரி சரி, ஏங்க போய் கை கழுவிட்டு வாங்க, பாய் பொடி உட்கார்ந்து சாப்பிடுவோம்.
ஆ, சரி சரி.
எடி, ரெண்டு பேரும் போய் துணியை மாத்திட்டு வாங்க. நல்ல துணியில போட்டு இருக்காதீங்க இதுல.
ஏம்மா, இப்ப தானே போட்டுட்டு வந்தா, அதுக்குள்ளே மாத்தணுமா?
ஆமா, சாப்பிட்டுட்டு மாத்தியோ. நீங்க சாப்பிட்ட பிறவுனா கூட போட்டுக்கிடுங்க டி, இப்ப வேண்டாம். ஏக்கோ, ஏன் அவ்வளவு சின்ன பிள்ளைகளா ட்ரெஸ்ல எல்லாம் ஆக்கிட்டு இருக்கிறதுக்கு போட்டுக்கிட்டுங்க. ஆமா, நீங்க எல்லாம் சொல்லுவீங்க, துவைக்க எனக்கு தானே தெரியும் கஷ்டம். என்ன அழுக்காக்கி எல்லாம் தெரியுமா? சின்ன பிள்ளைகளோட மோசம். அது நல்ல துணியில வெளிய எங்கேயுமே போட முடியாம ஆக்கி வச்சிருது. அப்ப மாத்திட்டு வாங்க மக்கா.
ஆ, மாத்தி சித்தி.
இந்த சந்தியா போட்டிருக்க டாப் என்ன அழகா இருக்கு. இவளும் போட்டுட்டு வந்திருக்கா பாரு ஒரு மாடலா. ஏக்க, இப்ப உள்ள ட்ரெண்டுக்கு ஏத்தால மாறி கேக்க, பழைய காலத்துல உள்ள மாதிரி இருக்காத. இப்பமெல்லாம் இதோட மோசமா பிள்ளைகளும் போட்டு கிடக்கு. அவ நீட்டா தானே போட்டிருக்கா, அவளை போட்டு ஏன் ஏசிட்டு கிடக்கா? பிள்ளைகள் கேட்கும் போது ஆசைப்படும் போது வாங்கி கொடு. நீ சொல்லு வாட்டி எனக்கு மட்டும் உபதேசம். ஓ, உங்களுக்கு அப்படி வாங்கி கொடு. நான் வாங்கி கொடுக்க தானே செய்யணும், நான் எப்ப வாங்கி கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன்? சரி, வாங்கி கொடுக்கறதோட விடு, என்கிட்ட கிடந்து சொல்லாத, எனக்கு இதெல்லாம் போடுறது பிடிக்காது. ஏக்க, நான் ஏன் அப்படி சொல்லேன்னா, மத்த பிள்ளைகளும் போடுறத பார்த்தா அவளுக்கு ஆசை வரும்ல. மாறி அவளை எப்பவும் போடுவாள்வ. கல்யாணத்துக்கு பிறகு மாப்பிள்ளையும் போடக்கூடாதும்பான் சில நேரம். மாறி அப்பமும் போட முடியாது. இப்ப நம்மகிட்ட இருக்கிறது வரை தானே பிள்ளைகள் சந்தோஷமா இருந்துக்கிடும். என்னமோ சொல்லியா, எனக்கு ஒண்ணு விளங்க மாட்டேங்குது. தள்ளு, இந்த பாய போடட்டு. போடு போடு, இட்லி ஆறி போகுது. இன்னும் ரெண்டு பாய் வேணுமே. நான் சுபியை எடுத்துட்டு வர சொல்லேன். லே சுபி, ஒரு ரெண்டு பாய் எடுத்துட்டு வா. ஆமால, எடுத்துட்டு வா. சும்மா கோவப்படுவேன் எல்லாத்துக்கும். ஆமா, சும்மா கோவப்படியாவ. காலையில இருந்து என்ன வேலை வாங்கியாவ? இல்ல, என்ன வேலை வாங்குனவ? நீ ஜாலியா குளிச்சு கிளம்பி வந்திருக்கா. காலையில இருந்து நான் பல்லு மட்டும் தான் தேய்ச்சிருக்கேன். இன்னும் ஒரு டீ கூட தரல தெரியுமா? போட்டு உள்ளிய ஓட, அதை செய், இதை செய், என்ன வேலை?
லேய், அது நாங்கெல்லாம் வந்திருக்கோம்ல, எங்களுக்கு செஞ்சு தரதுக்காண்டி சொல்லியிருப்பாவ.
தெரியுது, நீங்க பெரிய சீஃப் கெஸ்ட்ல, உங்களுக்கு செஞ்சு தர வேண்டியதுதான். போய் கோரம்பை எடுத்துக்கிடல போல. போறேம்மா, போறேன்.
சந்தியாலோ?
ஆ?
இவன் கட் அவுட் அடிக்கிறதுக்கு ஏதாவது ரூபா கேட்டானா உன்ட்ட?
இல்ல இடி, ஒண்ணும் கேட்கலையே. கட் அவுட் அடிக்க போறாவ, எங்க வைக்கிறதுக்கு?
அங்க மண்டபத்துல கொண்டு வைக்கிறதுக்கு. நம்ம எல்லாரும் இதையும் கேட்டாமத்துக்க.
அப்படியா? ஏன்ட்ட ரூபா ஒண்ணும் கேட்கலையே, போட்டோ எடுத்துட்டானா?
ஒண்ணும் தெரியலடி, எதுல இருந்து எடுத்தாம்னு.
கல்யாண மண்டபத்துல வைக்கிறதுல நல்ல அழகான போட்டோ எல்லாம் வேணும். இந்த பையன் ஒண்ணுமே கேட்கவே இல்ல. ஏதாவது கேவலமான போட்டோ வச்சிருப்பான்.
இப்ப வருவாம்ல, அவன்கிட்ட கேளு.
மக்களே.
ஆ, எப்ப?
சாப்பிட வரலையா? ரெண்டு பேரும் வாங்க.
ஆ, நான் துணி மாத்திட்டு வரேன்ப்பா. அம்மா துணி மாத்த சொன்னாவ.
ஆ, சரிம்மா.
ஏல, ஏதோ ஃப்ளெக்ஸ் அடிக்க போறியா அப்படியா?
ஆமா, உனக்கு யார் சொன்னா?
நான் இவ தான் சொன்னா. ரூபாய் ஏதோ கேட்டியா? என்கிட்ட ஒண்ணுமே கேட்கல.
கேட்கலன்னு தான் பார்த்தேன். எங்க அம்மா உங்களுக்கு எல்லாம் சேர்த்து தந்துட்டா பாத்துக்க 1000 ரூபாய். அதனால கேட்கல.
ஓ, சித்தி தந்துட்டாவல, அதானே பார்த்தேன். இல்ல, அது இருக்கட்டும். என் போட்டோ எந்த போட்டோ ஃப்ளெக்ஸ் அடிக்க கொடுத்தா?
அதெல்லாம் சர்ப்ரைஸ். நீங்க கட் அவுட் மாட்டின அப்புறம் பாருங்க டி, இன்னைக்கு சாயந்தரம்.
ஏல, கிறுக்க மாதிரி பேசிட்டு இருக்காத. போட்டோ நல்லா இல்லைன்னா கோவப்பட்டுரும் பாத்துக்க. மாதிரி வைக்கவே விட மாட்டேன். மாமாட்ட சொல்லி எடுக்க சொல்லிடுவேன்.
ஓ, இது பெரிய இவிய. அழகு சுந்தரி மேடம் நல்ல போட்டோயா தான் கொடுத்திருக்குது, பாருங்க.
ஒருக்கா காட்டுல நானும் திருப்தி ஆயிட்டோம்ல.
அதான் சொல்லிட்டோம்ல டி, சாயந்தரம் பாரு.
இவன்ட்ட போட்டு ஏன் அப்படி கெஞ்சிட்டடக்கா? இவன் ரொம்ப சீனை போடுவான்.
பாடி அந்தால.
இல்ல, அந்த பாய கொண்டால. இவ்வளவு தாண்டி அவன வர விடாம அங்க தடுத்து வச்சு பேசிட்டு நிக்காதவ. இவ்வளவு துணியை மாத்திட்டு இங்க வாங்கன்னு சொன்னா நின்னு அங்க நின்னு விளையாடிட்டு நிக்காதவ.
எம்மா, அக்காளும் தங்கச்சியும் ஒருத்திக்கு ஒருத்தி சலிச்சவ இல்ல போலயேம்மா.
ஏம்மா, நான் வந்துட்டேன், வந்துட்டேன்.
எடி வா, துணியை மாத்திட்டு வந்துருவோம். அம்மா இல்லைன்னா ஆடி தள்ளிடுவாவ. அந்த சூட்கேஸ்ல உள்ள கொண்டு வச்சாச்சோ? ஆமா ஆமா, வச்சாச்சு. எல்லாம் பாத்தா வா.
ஏம்மா, எதுல போடணும்?
ஆ, என் தலையில போடு. கேக்க கேள்வி. அதுல விரியல.
தள்ளி போங்கம்மா. இங்க நின்னு முறைச்சிட்டே நின்னா நான் என்னடி போட முடியும்? தள்ளிக்காங்க.
போடு போடு.
பெரியம்மா, இங்க வாங்க பெரியம்மா, என் அழகை ரசிச்சது போதும். போட்டுட்டேன், போதுமா?
ஆ, போதும் போதும்.
இப்ப மட்டும் அப்படியே சிரிப்பாங்க. ஒரு வேலை செய்யலைன்னா என்ன கோவம் வருது?
போய் வந்திருக்க வேலை கவனிக்கண்டாம் மாமாக்கா.
சரிம்மா, கவனிங்க.
போறது பாரு. இலங்க வா.
ஏம்மா?
இல்ல, பெரியப்பா இருக்காவல்ல, நல்லா இருக்கிறீங்களா பெரியப்பா, எப்படி இருக்கிறீன்னு ஒரு வார்த்தை கேட்டியா? உன் பாட்டுக்கு யாரோ இருக்காவன்னு போற.
ஐயோ, அத மறந்து போயிட்டேனே. ஏம்மா, வேலை செய்யறதுல கவனிக்கலமே. பெரியப்பா, நல்லா இருக்கிறீங்களா பெரியப்பா?
ஆ, நல்லா இருக்கேன் மக்கா. இப்பதான் பெரிய பையன் கண்ணுக்கு தெரியும்னா அம்மா சொன்ன பிறகு.
இங்க ஏசிட்டு கிடந்தாவுல, அதான் கொஞ்சம் மூளை குழப்பமாயிட்டு.
ஆ, உனக்கு போ மக்கா போ. எல்லாம் போய் மட்டன் குழம்பெல்லாம் எடுத்துட்டு வா, சட்னி சாம்பார்லாம் எடுத்துட்டு வா மக்கா.
ஐயோ, பெரியப்பா வேற இருக்காவ. இந்த அம்மிட்ட கோவமும் பட முடிய மாட்டேங்குது.
எல்லாம் என்ன?
ஒண்ணும் இல்லம்மா, போறேன்.
போ போ, எல்லாத்தையும் எடுத்துட்டு வா. ஒண்ணா தண்ணி எடுத்துட்டு வா.
நாம மட்டும் தான் இந்த வீட்ல இருக்கணும். நம்மள தான் போட்டு எல்லா வேலையும் வாங்குவாவ. இந்த ஆம்பளை வந்தாலும் இதான் பெரிய சேரை. பொட்ட பிள்ளைகள் அது பாட்டுக்கு சுத்திட்டு இருப்பாவ ஃபங்க்ஷன்ல. நம்ம தான் அது இதுன்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டு கிடந்து செய்யணும்.
எல்லாம் என்ன டான்ஸ் ஆடிட்டு இருக்கா?
ஆமாம்மா, டான்ஸ். நல்லா இருக்கா? சிரிக்காதீங்க, போங்க.
சரியான குசும்புக்காரன். ஒவ்வொன்னா வைக்கேன். ஏக்கா வா, எடுத்துட்டு வந்துருவான். அந்த பையன் எங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு வர போறான். ஆ, வாரேம்மா. எப்ப?
ஆ.
என்ன ஒத்தையில உட்கார வச்சுட்டு எல்லாரும் போயிட்டாப்ல?
ஒவ்வொன்னா எடுத்துட்டு வர போயிருக்காவுமா.
பார்த்தேன் பார்த்தேன். அதான் ஒத்தையில இருந்தெல்லாம் வந்து இருப்பான்னு இருக்கேன்.
சரி சரி, சர்மி எங்க வரலையே சாப்பிட?
அவளுக்கு பசிக்கலையே, அப்ப பிறவு சாப்பிட்டுக்கிடுவாளாம். அங்க பின்னாடி நிக்கா.
ஆட்டு ஆட்டு.
சட்னி, சட்னி, தேங்காய் சட்னி. யாருக்கு வேணும்?
இல்ல, என்னது நல்ல மட்டன் குழம்பு மணம் அடிக்குது, நீ சட்னியை தூக்கிட்டு வந்திருக்கா, தேங்காய் சட்னிய?
பெரியப்பா, உங்களுக்கு பின்னாடி வந்துட்டு இருக்குது. அது
சாப்பிடாதீங்க, தேங்காய் சட்னி சாப்பிட்டுக்கிட வேண்டியதுதான்.
ஓ, அதுக்கா? அப்பனா அது நம்மளுக்கு தேவைப்படாது மக்கா, அங்க வச்சிரு.
எப்ப தேங்காய் சட்னி அவ்வளவு ஈஸியா நினைச்சுக்கிடாதுங்க. மட்டன் குழம்பு கூட சைடுல கொஞ்சோண்டு தேங்காய் சட்னி எடுத்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்டா இருக்கும் தெரியுமா? Weird combination. இல்ல, வியர்ட்லாம் இல்ல, உண்மைக்குதான். மட்டன் குழம்பு கொஞ்சம் நல்லா இருக்காது, மீன் குழம்பு தேங்காய் சட்னியும் சூப்பரா இருக்கும். ஐயே, என்ன ஐயே நொய்யே? ஆமா. சரி போ. அடுத்து தண்ணி எடுத்துட்டு வரேன்.
அது என்னது தங்கம்?
தக்காளி சட்னிங்க.
சாம்பார் இருக்கா?
ஆ, மத்தியானத்துக்கு வச்சிருக்காவ, எடுத்துட்டு வரட்டா?
ஆமா, இவ்வளவு என்னத்துக்கு? அதான் மட்டன் குழம்பு வச்சிருக்கல, அது போதாதா? சாம்பார் சட்னி என்ன இது? எப்பா பெரிய கோட்டெல்லாம் நடத்தியாவ.
எங்க நாளைக்கு விசேஷம்ல ஆள்வ நிறைய வரும். அதனால இட்லியை வச்சு வர வர எல்லாருக்கும் கொடுக்கணும்ல, அதுக்காண்டி தான் கொஞ்சம் அவிச்சு வச்சிருக்குது. நீங்க உங்களுக்கு என்ன நினைச்சிய?
அப்ப எனக்கு கிடையாது.
ஏ, நீங்களும் சாப்பிட்டுக்கிடலாம், சும்மா ஏதாவது சொல்லிட்டு கிடக்காதுங்க. இந்த அவமானம் உங்களுக்கு தேவையா? அப்ப பேசாம இருங்க.
பாத்தியம்மக்கா எப்படி பேசிட்டு போறான்னு, ஒரு மரியாதை கிடையாது அவிய அம்மா வீட்டுக்கு வந்தா நம்மளுக்கு.
என்ன மரியாதை வேணும்? மாலை போட்டு வரவேற்க சொல்லிட்டா?
இவ அதுக்கு மேல.
இதுவும் நம்ம வீடு தான் நினைங்க இப்போ.
சரிம்மா நினைக்கேன்.
எத்தா, மட்டன் குழம்பு வந்துட்டு.
ஆ, கொண்டாமா கொண்டா.
எத்தா இருங்க, பிளேட் எடுத்துட்டு வந்துறேன். என்ன?
என்ன செல்வி, முதல்ல அதெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கணும். அதை எடுத்துட்டு வராம இதெல்லாம் கொண்டு வச்சாச்சு. போப்ப போய் எடுத்துட்டு வா.
என்ன என் தங்கச்சி ரொம்ப மிரட்டிய மாதிரி இருக்கு? சும்மா இருக்க.
எம்மா வாயை மூடிக்கிடம்மா, பிளேட்டை வை, நான் சாப்பிட்டுட்டு.
ஆ, அந்த பயம். எடி, நீ சும்மா இரு, சும்மா விளையாடி எப்படி நீ போ. வாயில இருந்து கையை எடுங்க. நான் சும்மா சொன்னா இவ அதுக்கு மேல நடிப்பாவ. சப்பா, இருந்தாச்சு ஒரு வழியா. எங்க உங்களுக்கு எத்தனை இட்லி வைக்க அரிசி வைக்கிட்டா?
ஆ, வை வை. மட்டன் குழம்புனா 10 இட்லினா கூட நான் தும்பனே.
எப்ப இங்க வந்து இருந்து கேவலப்படுத்தாதுங்க. அப்ப எல்லாரும் நாடியும் டீசெண்டா மூணு இட்லி நாலு இட்லியும் சாப்பிடுங்க.
எப்ப இது நம்ம வீடு மாதிரி பாருங்கன்னு இப்ப வந்து நமக்கா சொன்னா அதுக்குள்ள இப்படி மாத்தி பேசியா? டீசென்ட் என்ன தேவை இருக்கு? நம்ம வீடு தானே, எத்தனை நாள் எடுத்து சாப்பிடலாம்.
அப்படி சொன்னால.
ஆமா ஆமா.
போங்கப்பா, உங்ககிட்ட ஒண்ணுமே சொல்ல முடியாது. அப்பா சொல்லையில என்ன தப்பு இருக்குடி? கரெக்ட் தானே, நம்ம வீடு மாதிரி தானே இது. இதுல ஏன் பாத்துட்டு இருக்கணும் டீசென்சி? சரிம்மா கொடுங்க, 10 இட்லி வச்சு கொடுங்க. எங்க முதல்ல அஞ்சு வைக்கேன், அதுக்கப்புறம் தேவையான எடுத்துக்கிடுங்கண்ணே.
ஆ சரி தங்கம்.
அந்த இட்லி சருவத்தை கொஞ்சம் இங்க நவுத்து மக்களே. ஆ, ஏமன்னாங்க மூணு ரெண்டு சரியா இருக்கா?
ஆ ஆ, மட்டன் குழம்ப ஊத்து.
யார் எங்க பறக்காதுங்க, அது வேற அங்கெல்லாம் இருக்கு.
ஏ கொண்ட, நானே ஊத்தேன். அப்படியே சப்புனு இருந்துக்கிடுவா.
அப்ப வந்து வைங்க, வாங்க. வாய் சோடாது மட்டுக்கு ஒண்ணும் குறையில்ல. ஏ மக்கா, ஒரு கரண்டி எடுத்துட்டு வா.
நானா வயசாவிடாலு கொண்டாத.
எங்க ஊத்தி தாரேன்.
ஏ கோவம்லாம் பண்ணல தங்கம், கொண்டா, என்கிட்ட தானே இருக்கு, நான் ஊத்திக்கிறேன்.
எம்மா மட்டன் குழம்புல நல்லா பீஸ் எல்லாம் அள்ளி போடலான்ட்டு தான் அப்ப கேட்காத, உங்களுக்கு புரியலையோ? ஓ, அதனால தானே. இந்தாங்க, நாங்க எடுத்துக்கிடுங்க.
சரி, எப்படியாவது வச்சுக்கிடுங்க, கொண்டாங்க.
யார் கரண்டி கேட்டது?
கொண்டாமக்கா.
எப்போ இந்தாங்க.
எங்க நிறைய எடுத்து வச்சு சாப்பிடுங்க.
எடுத்தாச்சு. இதுக்கு ஒருக்கா பாட்டுக்கிட்டு.
எடி, எங்க போற?
ஏம்மா, அங்க பின்னாடி சாவி கூட இருக்கேன்.
அதெல்லாம் இருக்கல, அங்க தானே இருக்க போறோம். ஒழுங்கா சாப்பிட்டுட்டு போய் வேலையை பாரு. சாப்பிடாம திரிவு அந்தால இந்தால ஆளு நோஞ்சு அங்கனக்க மாதிரி ஆயாச்சு.
எம்மா, பசிக்கே இல்லம்மா, பிறவு சாப்பிட்டுக்கிடியே.
மணி காலையில 9 டி, இன்னுமா உனக்கு பசிக்காம இருக்குது? ரெண்டு இட்லியாவது தின்னுட்டு போ.
சரி, கொண்டாங்க.
இங்க ஒருத்தி நான் எப்பவுமே இருக்கேன், என்கிட்ட கேட்காமல அவட்ட கேட்டு அவளுக்கு போட்டுட்டு இருக்குது பாரு. நெல்லு மக்களே, அவளுக்கு கொடுத்துட்டு.
எம்மா, மூணு வேண்டாம்மா, ரெண்டு வைங்க போதும்.
எடி, இவ்வளவு பெரிய பிள்ளையா வளர்ந்துருக்கால, ஒரு மூணு இட்லி திங்க முடியாதாடி? பச்சை பிள்ளையிலே ஒரு இட்லி ஃபுல்லா திங்கும். இவ எங்க உள்ளவான்னு தெரிய மாட்டேக்கு. என்ன குழம்புன்னு மட்டும் சொல்லு. மூணு இட்லி கண்டிப்பா தின்றுக்கணும்.
இதுக்கு தான் நான் பிறவு திங்கேன்னு சொன்னேன், கேட்கவே மாட்டாவ.
எனக்கு தெரியும்ல மேடம் எதுக்கு பிறவு திங்கன்னு சொல்லி அவனு. ஒரு இட்லி ரெண்டு இட்லி தின்னுட்டு தின்னுட்டேன்னு சொல்றதுக்கு தானே. மூணு இட்லி உட்காந்து சாப்பிடு, இல்லனா கூட ஒரு இட்லி வச்சிருவேன் ஏதாவது சொல்லிட்டு இருந்தானா.
போங்கம்மா, தக்காளி சட்னி வைங்க.
எடி, மட்டன்லாம் இருக்கு விட்டி, நல்ல பீஸ போட்டு எடுத்து தின்னு. தக்காளி சட்னி, தக்காளி சட்னி, எப்பவும் அதுதானா?
எனக்கு அதானே பிடிக்கும், அதானே கேட்க முடியும்.
எந்தாலையும் போ. எப்ப பாரு இந்த ஒரு சட்னி தான். என்ன, அதுல போய் இருந்து தின்னு. எடி, உனக்கு என்னது? ஏம்மா, எனக்கு ஒரு நாலு இட்லி மாதிரி தேங்காய் சட்னி. சோ, எங்க உள்ள பிள்ளைகளுமா இது? எடி, மட்டனை வச்சு தின்னுடி, சத்தானதை தின்னுங்க. தேங்காய் சட்னி எல்லாம் எப்பவும் திங்க கூடியதுதானே. இதெல்லாம் எப்பமா தானே கிடைக்குது. நிறைய எடுத்து சாப்பிடுங்க மக்களே. எம்மா, நான் மட்டன் குழம்பு பிறவு எடுத்துக்கிட்டேம்மா. இப்ப தேங்காய் சட்னி ஊத்தி தாங்களா? எனக்கு இட்லிக்கு அதான் ரொம்ப பிடிக்கும். அதுவும் பாட்டி வைக்கிறது செம்ம டேஸ்டா இருக்கும். இப்படியே சொல்லி என்னைய சமாளிங்கடி. போதுமா? ஆ, போதும் போதும், கொண்டாங்க. சாப்பிடு சாப்பிடு. இந்த சுபி எந்தால போனா? ஏய் சுபி! ஆ, பெரியம்மா. உனக்கு என்ன மக்கா வைக்க? மட்டன் குழம்பு. ஆ, இது பிள்ளை. இட்லி ஒரு அஞ்சனா வைக்கட்டா? ஆ, வைங்க பெரியம்மா. அஞ்சு இட்லி, மட்டன் குழம்பு. தாங்க. எல்லாரும் போட்டு போட்டு நல்லா சாப்பிடுங்க. யாருக்கு என்ன வேணுமோ கேளுங்க. ஏம்மா, சித்தி பாட்டி தாத்தா எல்லாம் சாப்பிட வரலையா? தாத்தா காலையிலேயே கஞ்சி குடிச்சிட்டு போயிட்டாங்களா மக்கா தோட்டத்துக்கு. மாதிரி பாட்டி நான் கஞ்சி குடிச்சுக்கிட்டேன்னாவ, சித்தி பிறவு சாப்பிட்டுக்கிட்டே என்ன வேலை செஞ்சுட்டு இருக்காத்துக்க. நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க. பிள்ளைங்க சாப்பிட்டாலே போதும்ல. கவிதா சாப்பிட்டாளா? அவளுக்கு அங்க கொடுத்துட்டு பாட்டி, நீ தின்னு. ஆ, சரிம்மா.
மட்டன் குழம்பு யார் வச்சது? என்ன ருசி!
எங்க அம்மா தான் வச்சிருப்பாவ.
நல்ல டேஸ்டா இருக்கு பாத்துக்க. காரம் சாரமா சூப்பரா இருக்கு. நீ இதே மாதிரி கேட்டு வைக்க வேண்டியதுதானம்மா?
நானும் இதே மாதிரி தாங்க வைக்கி. ஆனாலும் கை பக்குவம்னு இருக்கலாம். அவிய வச்சாதான் அந்த டேஸ்ட் வருது. நானும் கேட்டு எத்தனை நாள் வச்சாச்சு தெரியுமா? நம்மளுக்கு அந்த பக்குவமே வர மாட்டேங்குது. எம்மா, அவிய அவ்வளவும் சின்ன உள்ளி போடுவாவ. நீங்க வெட்ட மாச்ச போட்டுக்கிட்டு பெரிய உள்ளிய போட்டுக்கிட்டு மாறி அந்த டேஸ்ட் வரலன்னா எப்படி வரும்?
அக்கா பாயிண்டா பிடிச்சா பாரு.
போங்கட்டியங்க, சும்மா வாயை மூடிக்கிட்டு தின்னுங்க. ஆறி பேர போ. பாத்தியாட்டி தம்மையே கடைசியில நம்மளே ஏசியது பாரு.